ஹாய் ஹலோ மக்களே, நேற்று திருச்செந்தூர் போயிருந்தோம் பார்த்துக்கோங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, கடந்த சில நாளுக்காகவே யூடியூப்லேயும் சரி டிவிலையும் சரி தொடர்ந்து திருச்செந்தூர் கடற்கரை பற்றியே போட்டு நியூஸ் போட்டுகிட்டு இருந்தாங்க. என்னடா ஒ- ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூஸ் வைக்காங்க. அந்த உண்மையான கடற்கரை நேரில் போய் பார்க்குறத விட அவங்க வைக்கிற தம்ப்லைனு அவங்க சொல்கிற நியூஸை தான் ரொம்ப பயமாக இருக்குது. கடல் அழிய போகுது, கடல்லேருந்து அது வந்துட்டு இது வந்துட்டுன்னு. அதான் நேரில் போய் பார்த்துடலான்னு சொல்லிட்டு நேற்று பைக் எடுத்துகிட்டு போயிட்டேன். கோயிலில் போய் கடற்கரையில் எப்படி இருந்துச்சு பார்ப்போம்னு சொல்லி போயாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கட்டு விட்டு இறங்குவோம் பார்த்தீங்களா கடற்கரைக்கு ஸ்டெப்ஸு, அது இறங்குனாலே கடல் தான் இருக்குது போகலாம். இந்தியாவில் மண் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிலே கடலால் அங்கே வரைக்கும் வந்துட்டு மண் அரிப்பும் பார்த்தீங்கன்னா நானே நல்லா ஹைட்டாக இருப்பேன், என் தோள்பட்ட அளவுக்கு கடல் அரிச்சிருக்கு. சரி அப்படி கொஞ்சம் லைட்டாக உள்ளே தள்ளி போகலாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து அந்த பேரிகேட்லாம் போட்டிருந்தாங்க, இந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு. ஏன்னா அந்த இடம் வந்து ரொம்பவே மோசமாக இருந்துச்சு, கோயில் கிட்ட தான் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் தள்ளி போகலான்னு சொல்லிட்டு அப்படி நடந்து போயிட்டு இருந்தேன். போகிற இடத்துல வந்து நிறைய சிலையா தலை இல்லாமல் சின்ன சின்ன சிலையாக கிடந்துச்சு. அதான் வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன், தொடர்ந்து வரும் பார்த்துக்கோங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் நடந்துகிட்டே இருந்தேன். மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் மண் உங்களுக்கு தெரியும், இந்த உதிரி உதிரியாக இருக்கும், கையில் ஒட்டாது. இப்போ ம கடல் மண்ணை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு வெளியே சாக்கடை உண்டு பார்த்தீங்களா, சாக்கடை மண் எப்படி இருக்கும் கருப்பாக அது போல் இருக்குது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் வாய்க்கால ஆற்றுல தண்ணி எப்படி போகும், இந்த ப்ரௌன் கலரில் காப்பி கலரில் போகுமா, அதே போல் தண்ணியும் கலங்கலாகவே இருக்குது. அப்போது கடலும் சோலி முடிஞ்சு போச்சு, கடற்கரையும் சோலி முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன். அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேன். அப்படியே ஒரு சிலை அழகாக இருந்துச்சு, ஆனால் தலை இல்லாமல் இல்லை. கடற்கரையில் இருக்க எல்லா சிலையிலையும் உடம்பு பாகம் நல்லா இருக்குது, கை தலை மட்டும் இல்லாமல் இருக்குது. இந்த சிலையை பார்க்க வச்சுல எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது லட்சுமி நாராயணர் இல்லைன்னா லட்சுமி நரசிம்மர் அப்படி தான் இருக்குன்னு நினச்சேன். ஏன்னா பார்த்து சைடில் பாருங்கள், அம்மன் அம்பாள் இருக்காப்புல இருக்காங்க, இங்கே சாமி அப்படி வச்சிருக்காப்புல இருக்காங்களா, எனக்கு அப்படி தான் தோணுச்சு. என்ன சாமின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஐயாவழி கோயில் வரைக்கும் போயிட்டு அப்படி ரிட்டன் வந்தோம். இப்போ ஆய்வாளர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இதுக்கு விரைவாக நடவடிக்கை எடுக்கணும், இதே நிலை தொடர்ந்து நீடிச்சிச்சுன்னா கடற்கரை வந்து நாளைக்கு நட்டு கிட்ட வரைக்கும் வந்துடும். அதனால் அந்த ஆபத்து வராமல் அரசு விரைவில் இதுக்கு நல்ல முடிவு எடுக்கணும்னு நம்ம சேனல் சார்பாகவும் வரும் பக்தர்கள் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். முருகப்பெருமான் அருளில் பழையபடி நம்ம கடற்கரைலாம் கிடைக்கணும். ஏன்னா ஏன் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வந்து சூரசம்ஹாரம் பிரசித்தி பெற்றது, உலக புகழ் வச்சது. அதை பார்க்க கடற்கரையில் லட்சம் ப லட்சம் பக்தர்கள் வந்து நிற்பாங்க. முருகப்பெருமானே அந்த ஸ்டெப் வழியாக அந்த சப்பரத்தை கொண்டு வந்து அப்படியே சூரசம்ஹாரம் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு கீழே இறங்கினாலே கடல் தான். இதே போக்காக போயிடுச்சுன்னா அந்த சைடில் கொஞ்சம் மண் இருக்குது, அதுவும் அரைச்சி கடலாயிரும். அதனால் அந்த முருகப்பெருமான் அருளில் விரைவில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும். அரசாங்கமும் ஒரு நல்ல முடிவு எடுத்து விரைந்து செயல்படணும். இது போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.